இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். A, B, C, D மற்றும் E என்ற ஐந்து நபர்களுள் வெவ்வேறு நிலையில் பணம் வைத்திருக்கிறார்கள். C என்பவர் E, B மற்றும் ஏயை விட அதிக பணம் வைத்திருக்கிறார் என்றால் இதில் யார் ஒருவர் ஐந்து நபர்களில் அதிக பணம் வைத்திருப்பார் என்பதை கண்டுபிடித்து விடை தருக. A, B, C, D, E அப்படின்னு சொல்லி 5% இருக்காங்க, 5% இருக்காங்க. இதில் சியோட கம்பேர் பண்ணும்போது E, B, A இவங்க மூணு பேரும் கம்மியான பணம் வச்சுருக்காங்களாம். ஸோ இவங்க நாலு பேர்த்துல யார் இருக்கிறதுல அதிக பணம் வச்சிருக்கா? சி தான் வந்து அதிக பணம் வச்சிருக்காரு. டியை பற்றி கொஸ்டின்ல பேசவே இல்லை. அப்போ கண்டிப்பாக டி தான் அதிக பணம் வச்சிருக்கணும். ஒருவேளை டி வந்து சியோட கம்மியாக பணம் வச்சிருந்தாரு அப்படின்னா கொஸ்டின்லேயே சொல்லியிருப்பாங்க. ஸோ சொல்லாதனால கண்டிப்பாக டி தான் அதிக பணம் வச்சிருக்கணும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா டி. Thank you for வாட்சிங்.